நாலு நைட்டி ஐநூறுரூவா. நம்ம கடை எங்கே இருக்குன்னா மதுரையில் கீழவாசல் பக்கத்தில் ஆனந்தா மெட்டல் அப்படின்னு சொல்லி ஒரு பாத்திர கடை. அந்த பாத்திர கடைக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் நம்ம கடை வருண் ஜோதி டெக்ஸ் இருக்குது. யூடியூப் வடிவிலே நம்ம கடையோட முகப்பு இருக்கும். அதனால் வெளியூர்காரங்க யாராக இருந்தாலும் சரி, மாட்டுத்தாவணியாக இருக்கட்டும், ரயில்வே ஜங்ஷனாக இருக்கட்டும், உங்களுக்கு வந்து பெரியாராக இருக்கட்டும், ஆரப்பாளையமாக இருக்கட்டும், ரிங் ரோடாக இருக்கட்டும், எந்த பஸ் ஸ்டாப்பில் நீங்கள் இறங்குனாலும் ஒரே ரூட்டு தான், நாலாம் நம்பர் பஸ்ஸு. அந்த நாலாம் நம்பர் பஸ்ஸில் ஏறி கீழவாசல்ன்ற ஒரு பஸ் ஸ்டாப்பை சொல்லி இங்கே ஒரு யூடியூப் சேனல் துணிக்கடை இருக்காமல அப்படின்னு கேட்டாலே போதும், உங்களுக்கு தாராளமாக அந்த கடையை கையை காமிச்சிருவாங்க. நீங்கள் தாராளமாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இன்றைக்கி நம்ம வந்து வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டி கலெக்ஷன், அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வெயில் காலம் வருது ஆரம்பிச்சிருச்சு. அதனால் நைட்டி கலெக்ஷன்ஸ் தான் போட போகிறோம். ஏன்னா நம்ம சேலை சாரீஸு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் ரம்ஜானுக்காக நிறைய வீடியோஸ் காமிச்சிக்கிட்டே இருக்கும். நைட்டியும் காட்டணும் அப்படின்னு சொல்லி வெயில் காலத்துக்கு நிறைய கஸ்டமர் கேட்டாங்க. அதனால் இந்த வீடியோவில் இப்போ நம்ம நைட்டி கலெக்ஷன்ஸும் பார்த்துருவோம். சரியா? வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தங்கச்சி, நைட்டிலாம் ரேட்டு கம்மியாக வந்திருக்கா?
வந்திருக்கு சார்.
எவ்வளவு?
நூற்றி இருபத்தி அஞ்சுக்கு சார்.
நூற்றி இருபத்தஞ்சுக்கு நைட்டி ஸ்டார்டிங். பாருங்க எவ்வளோக்கு? நூற்றி இருபத்தஞ்சி ரூபாய்க்கு நைட்டி ஸ்டார்டிங் ஆகுது. ஓகேவா? நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இங்கே பாருங்க, இதில் கலர் பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய கலர் இருக்குது, டிசைன்ஸும் நிறைய இருக்குது. ஓகேவா? இங்கே பாருங்க, கையிலே எடுத்து வச்சு காட்டுங்க. இங்கே பாருங்க, கலரை பாருங்கள். நான் ஒரு பீஸாக உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். என்னடா இது நூற்றி இருபத்தஞ்சி ரூபாய்க்கு நைட்டி அப்படின்னு சொல்லி நீங்கள் சின்ன பிள்ளை நைட்டியாக இருக்குமோன்னு யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. பூரா பெரியவங்க நைட்டி, எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் இந்த மாதிரி இந்த மாதிரி கலெக்ஷன்ஸில் இருக்குது. சரிங்களா? இது நூற்றி இருபத்தஞ்சி ரூபான்னவும் நீங்கள் ஒரு பீஸ் எடுத்துகிட்டு நமக்கு நூற்றி இருபத்தஞ்சி ரூபாய்க்கு தருவாங்க அப்படின்னு மட்டும் நினச்சிட வேண்டாம், கற்பனை பண்ணிட வேண்டாம். ஓகேவாக்கா? ஏன்னு கேளுங்க, உள்ளதை சொல்லவா? நாலு நைட்டி ஐநூறுரூவா. எவ்வளவு? நாலு நைட்டியாக எடுத்தால் மட்டும்தான் அது ஐநூறுரூவா. ஒரு நைட்டியாக நீங்கள் எடுக்கிற பட்சத்தில் இதோட ரேட்டு வந்து நூற்றி ஐம்பது ரூபா. சரியா? நீங்கள் நாலு நைட்டியாக எடுக்கும்போது உங்களுக்கு நூறுரூவா மிச்சமாகுது. எவ்வளோ மிச்சமாகுது? நூறுரூவா மிச்சமாகுது. சூப்பர் நைட்டி கலெக்ஷன்ஸு, பிரமாதமாக இருக்குது கலெக்ஷன்ஸு. ஒவ்வொன்றா ஓப்பன் பண்ணி காமிச்சிறேன். கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு தரமாக, பிரமாதமாக, ஒரு அழகாக, ராயலாக, ரிச்சாக, லுக்காக இருக்குது பாருங்கள். இது சைஸ் பார்த்தீங்கன்னா டபுள் எக்ஸ்எல் சைஸு, ரொம்பவே சூப்பராக இருக்கும். செம கலெக்ஷன் இந்த மாதிரி இருக்குது, சூப்பராக இருக்குது. இதில் நிறைய மாடல்ஸ் இருக்குது உங்களுக்கு, நிறைய மாடல், நிறைய டிசைன்ஸ் இருக்குது. இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த எலாஸ்டிக்கு, இந்த பானக் அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த எலாஸ்டிக் மாடல் நைட்டி, இதுவுமே ரொம்ப உங்களுக்கு சூப்பரான கலெக்ஷன்ஸ் அப்படி தான் சொல்லணும். சரியா? ஏன் அப்படின்னா அதான் சூப்பரான கலெக்ஷன். வேறு
அண்ணே அதை விட பாருங்கண்ணே, இந்த நைட்டு சூப்பராக இருக்கும்ண்ணே.
இது என்ன ரேட்டுப்பா?
வெறும் உங்களுக்கு நூற்றி ஐம்பது ரூபா.
அக்காட்ட காமி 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 அக்காட்ட காமி, நம்ம அக்காங்களுக்கு காமி, எடுத்து எடுத்து காட்டுங்க.
அழகா இருப்பாரு.
துங்குடி சைப்பில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா அந்த நூற்றி இருபத்தஞ்சு ரூபான்னு சொன்னேன்ல ஒரு நைட்டி, அந்த ஒன்றா தர மாட்டேன் நாலாக தான் தருவேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா? அந்த நைட்டி பானா கழுத்து எல்லாமே இருக்குது. ஓகேவா?
அதை விட இது சூப்பராக இருக்கும். இந்த கலெக்ஷனை பாருங்க.
அது என்ன ரேட்டுப்பா?
One eighty only.
One எயிட்டிக்கு தங்கச்சி காமிக்கிற நைட்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா நாலு நைட்டி ஐநூறுரூவா. இது என்ன ஆஃபர்னா ரம்ஜான் ஆஃபர். என்ன offer?
Ramzan offer.
Ramzan offer. சூப்பராக கலெக்ஷன்ஸு பிரமாதமாக இருக்குது. இந்தா இருக்கு பாருங்க. அந்த நைட்டி அக்கா பார்த்துட்டாங்க, நீங்கள் வேறு நைட்டி காட்டுங்க.
சரிங்கண்ணே,
ஆமாம், கலர் காட்டணும்ல. ஏன் தங்கச்சி?
சரி காட்டிடுவோம்.
இந்தா இருங்க, சூப்பராக இருக்குது பாருங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்களா கலெக்ஷனு? எப்படிக்கா இருக்கு? உங்களை தான் சொல்லுங்கக்கா, சூப்பராக இருக்கா?
சொல்லுங்கக்கா, எது அப்புறம் எது நல்லா இருக்கு? ரெண்டை விட இது என்னோட தான் நல்லா இருக்கு பாருங்க. எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க.
இந்தா இருக்கு பாருங்க. தம்பி, நீங்கள் எங்கேருந்து வர்றீங்க?
மானாமதுரை.
மானாமதுரையிலேருந்து வர்றீங்க. நம்ம கடை எப்படி தெரியும் உங்களுக்கு?
எங்கள் ரோசா பெருமாள் சொ ரோசா பெருமாள் சொன்னாங்க.
ஆ சொன்னாங்களா? ரோஜா பெரியம்மா சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா? எந்த ஊர்னு ஆக்சுவலாக?
மானாமதுரை.
மானாமதுரை. அக்கா மானாமதுரையிலேருந்து தம்பி வந்திருக்காங்க. உங்கள் அக்கா எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்திருக்காங்க. உங்கள் அம்மா நாங்கப்பா ஜவுளி எடுத்தாச்சா?
உங்கள் அம்மா தான். ஆ,
ஜவுளி எடுத்தாச்சு. அக்காவுக்கு வேண்டிய பொருள்லாம் எடுத்தாச்சு. அப்போ உனக்கு எடுக்கலையா?
எனக்கு இனிமேல்
எனக்கு இவனுக்கு எடுக்க தான் அங்கே போகிறோம்.
அந்த கடைக்கு, புது கடைக்கு, புது கடைக்கு போகிறாப்புல. என்ன உனக்கு நான் அண்ணனை மாதிரி ஒரு கண்ணாடி போட்டுக்கிறியா? ஆ இந்த
இரு கொஞ்ச நேரம் இருங்க.
எப்படி இருக்கு அக்கா? எப்படி இருக்கு பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கா? ஆ
கையேட்ரா கீழே.
நல்ல பையன். என்ன படிக்கிறீங்க?
செவன்த்.
செவன்த்து. செவன்த்து படிக்கிறாப்லானே? நல்லா படிப்பாரா? ஆள் முகம் இங்கே வாங்கினே ஆள் அண்ணனே இருந்துருங்க. தம்பியை பார்க்கும்போது நான் ஒன்று சொல்கிறேன், என் மனசில் பட்டதை சொல்லவா?
ம் என்ன சொல்லுங்க.
இவனை பார்க்கும்போது ஒரு பெரிய ஆளாக வருவான் போல தோணுது எனக்கு.
ஆ ஆ எல்லோரும் பார்க்குறவங்க எல்லாருமே அப்படி தான் சொல்கிறாங்க.
இவன் நல்லா படிக்க வைங்க சொல்கிறாங்களா?
ஆமாம்.
பார்த்தீங்களா? நான் கரெக்டாக கண்டுபிடிச்சேன் பார்த்தியா?
ஆனால் ஆனால் படிப்பு தான் கொஞ்சம்.
வரும் வரும், கொஞ்சம் கொஞ்சமாக வரும்.
ம்
ஏன்னா அதில் வந்து அவர் கான்சன்ட்ரேஷன் பண்ணிட்டார் அப்படின்னா சூப்பராக வந்துடும்.
ம்
ஆனால் இவர்கிட்ட என்ன ஒரு பழக்கம் வழக்கம் இருக்குன்னா, அண்ணன் சொல்கிறேன் பாரு, கரெக்டாக ஜோசியன் சொன்ன மாதிரி இவர்கிட்ட அன்பாக சொல்லணும்.
ம் கேட்டுக்குவார்.
அன்பாக சொன்னால் கேட்டுக்குவார். கரெக்டாக?
கரெக்டு தான்.
இவனை அதிகாரம் பண்ணி நீங்கள் வந்து எதுவும் ஜெயிக்க முடியாது, முடியவே முடியாது.
ஜெயிக்க முடியாது.
அதனால் கரெக்டாக சொல்லிட்டேன் தம்பி, சொல்லுங்கள் கேட்பேன்.
ம்
ஆனால் வந்து பெரிய லெவலுக்கு வருவேன், நீங்களே சொல்லுவீங்க.
சரி.
இவனுக்கு வந்து எக்ஸ்ட்ரா டேலண்ட் இருக்குது, நல்ல சாதனை பண்ணக்கூடிய ஒரு மனுஷன். என்னப்பா? சரி, டான்ஸ் அதான் எக்ஸ்ட்ரா டேலண்ட்டு.
டான்ஸ் சூப்பராக ஆடுவேன்.
ஏதாவது அதில் வருவார்.
ம்
நீங்கள் நல்ல திரையை தேர்ந்தெடுத்து அவருக்கு ஊக்கப்படுத்துங்க.
கன்ஃபார்மாக.
இல்லையா? கை கொடுங்க. உங்கள் பேர் என்ன சொல்லுங்கள், வீடியோவில் சொல்லிடுங்க உங்கள் பேரை.
ரோஷன்.
ரோஷன். ரோஷன் ரோஷன் தானே? சூப்பர் பேர். நல்லா ஒரு நல்ல எதிர்காலம் சூப்பராக இருக்கும் தம்பிக்கு. நீ அந்த கடையில் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வா, அண்ணே உனக்கு ஒரு கிஃப்ட்டு தரேன். சரியா?
அதை கண்ணாடியை கொடுத்து.
வச்சுக்க வச்சுக்க, கண்ணாடி வச்சுக்க, வச்சுக்கடா, வச்சுக்க, போட்டுக்க, போட்டு போட்டோ எடுத்துருவோமா?
ஆ.
போட்டோ எடுங்க. ஓகே. நல்லா இருக்கீங்களா? சேலையா? எங்கள் அக்காவுக்கு சேலை எடுத்து கொடுமா தங்கச்சி. சும்மா வைங்க.
பாய், மைக் கேட்குதா? சூப்பராக கேட்குதா? மக்கள் வந்து சார சாரையாக வந்துக்கிட்டு இருக்காங்க. தயவு செய்து அவங்களுக்கு வேண்டிய உப உபசரிப்பை செஞ்சுருங்க. எல்லாருக்கும் டீ, காபி, ஜூஸு, சர்பத்து இது என்னென்ன வாங்கி கொடுக்கணுமோ எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துருங்க. ஆ, கூட்டம் எப்படி இருக்குது? ஃபஸ்ட் கிளாஸாக போயிட்டுருக்கு. ரம்ஜான் கூட்டம் அப்படி தானே? ரம்ஜான் கூட்டம் தானே? ஆமாம். அது இருந்தாலும் எங்கள் மாமியை தான் எங்களுக்கு நல்ல சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க இந்த வருஷம் ரம்ஜானுக்கு. சரியா? ஆமாம், அவங்களுக்கு தேவையானதை பொறுமையாக எடுத்து கொடுத்துருங்க. சரியா?
அப்புறம் உங்கள் கையால் வாழ்த்து கொடுப்போம்.
நிறையா வாங்குறாங்களா?
நிறையா வாங்கியிருக்காங்க, கல்யாணத்துக்கு வாங்கியிருக்காங்க.
சரி சரி. கல்யாணமா? யாருக்கு?
இந்தா புது பொண்ணு வாங்க, பரிசு கிடைக்கிற புது பொண்ணு
வாங்க வாங்க மேடம், வாங்க வாங்க மேடம்.
சொல்லுங்க மேடம்.
ஆ, எடுக்க மாட்டோம். புது பொண்ணா? வாழ்த்துனியா?
வாழ்த்திருக்கேன்,
என்ன சொல்லி
நல்லா சிறப்பாக வாழ்வீங்கன்னு வாழ்த்திருக்கேன்.
சொல்லியிருக்கீங்களா?
கண்ணாடி கொடுங்க ப்ளீஸ், டேக் போஸ் கொடுங்க பார்ப்போம் வீடியோக்கு.
கொடு போடுங்க. இந்தா கொடுத்துட்டால. சூப்பராக இருக்காக்கா. இது எல்லாம் எங்கள் அக்காங்க. இவங்களை வச்சு தான் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். சரியா? வேறு யாருமே கிடையாது. கடவுள், அதுக்கப்புறம் பெண்கள். எங்களுக்கு நீங்கள் தான் வந்து நிறைய கஸ்டமரை கூட்டிகிட்டு வர்றீங்க. நீங்கள் எடுத்துகிட்டு போகிறீங்க, பரந்த மனசோட எல்லாத்துக்கும் சொல்கிறீங்க. யாருக்கு சொல்கிறீங்க? உங்கள் சொந்தக்காரங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, உங்கள் மற்ற பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாருக்கும் சொல்கிறீங்க. அதனால தான் எங்களுக்கு வியாபாரம் நல்லபடியாக போயிட்டுருக்கு.
நல்லபடியாக சிறப்பாக போய்கிட்டு இருக்கு.
இது யார் காரணம்?
நீங்கள் தான்
அக்கா. அவங்க யார் அக்கா?
நம்ம அக்கா, உங்க அக்கா.
எங்கள் அக்கா. சரி, ரைட்டு. இதோட கலர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க எப்படி இருக்குன்னு. உங்களுக்கு நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு ஒரு நைட்டி அப்படி ரேட்டில் விழுகுது. ஆனால் அஞ்சு நைட்டியாக தான் எடுக்கணும் நம்ம. அதை நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா என்னடா இது ஒரு நாலு நைட்டி ஐநூறுரூவா சொல்கிறாங்களே, இது வந்து எப்படி இருக்குமோ, துணி எப்படி இருக்குமோ, கலர் எப்படி இருக்குமோ, டிசைன் எப்படி இருக்குமோ அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ண தேவையே கிடையாது. இதுதான் சைஸு. தம்பியை பாருங்கள், பார்த்தீங்களா? இவ்வளோ உயரம் ஷோல்டரில் வச்சுருக்கேன். அதே மாதிரி கால் பகுதி வரைக்கும் இருக்குது. இருங்க பாருங்க. சரியா? சூப்பராக இருக்குது. கலெக்ஷன்ஸு பிரம்மாண்டமாக வந்திருக்கு. எப்படி எடுத்து போடுறதுக்கு தயாரா அப்படின்னு யூஸ் பண்ணிக்கங்க.
பிரமாதமாக இருந்திருக்குனே.
சரியா? இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, அக்கா பாருங்க. நைட்டி எப்படி இருக்குப்பா? Super nighty. எப்படி?
Super nighty
super nighty. சரியா? அடுத்தடுத்த கலெக்ஷன்ஸு சூப்பராக வந்திருக்கு. இது பூரா பார்த்தா பைப்பிங் கொடுத்து உங்களுக்கு நல்ல மாடல் டிசைன்ஸு எல்லாமே இருக்குது. செம செம கலெக்ஷனாக இருக்குது. சூப்பர் சூப்பர் டிசைனாக இருக்குது. சரியா? இந்தா இருக்கு பாருங்க.
எப்படி பார்த்தீங்களா? செம்மையாக இருக்கா? கலெக்ஷன் எப்படிமா இருக்குது?
அருமையாக இருக்குண்ணே.
கலெக்ஷன்ஸ் அருமையாக இருக்குது. ஓகே, இது பார்த்தீங்கன்னா ஜிப் மாடலு. உங்களுக்கு இந்த மாதிரி ஜிப் மாடலும் இருக்குது. நீங்கள் ஆஃபரில் கொடுக்குறாங்க, அதோட துணி எப்படி இருக்குமோ, அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அது உயரம் கம்மியாக இருக்குமோ, என்னமே நீங்கள் ஃபீல் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா நம்ம வந்து எதுக்கு ஆஃபர் கொடுக்குறோன்னா நம்மள்கிட்ட கம்மியான ரேட்டில் உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்றத தெரியப்படுத்துறது தான். அது போக பார்த்தீங்க அப்படின்னா கஸ்டமரு வந்து ஒரு நாலு பொருளை நீங்கள் பார்த்துக்கிட்டா நீங்கள் அனலைஸ் பண்ணிடுவீங்க. என்னது இந்த கடையில் பரவாயில்ல ரேட்டு விலைவாசியெல்லாம் இப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. அதுக்காக தான் ஆஃபர் கொடுக்குறோம். இந்தா இருக்கும், சூப்பராக இருக்குது. கலெக்ஷன்ஸு மொத்தத்தில் நல்லா இருக்கும். அதுக்காக தான் தம்பி சொல்கிறேன். ஓகேவா? எப்படி பாருங்க கலெக்ஷன்ஸு அருமையாக இருக்கும்.
கண்டிப்பாக அருமையாக இருக்கும். அருமையாக இருக்கும்.
இந்தா இருக்கு பாருங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பக்காவாக பிரமாதமாக இருக்கும். நைட்டி தானே எடுக்கிறோம், ஏதோ ரேட்டு கொடுத்து நம்ம பாட்டுக்கு ஏதோ ஒரு கலரை கொடுத்து எடுக்கணும்னு சொல்லி நீங்கள் எடுக்கக்கூடாது. தயவு செய்து எல்லாமே நம்ம உழைக்கிற பணம், தயவு செய்து அதை வீண் பண்ணிடக்கூடாது. நீங்கள் வந்து பொறுமையாக நிதானமாக நாலு பக்கம் விசாரிச்சு எடுங்க. ஏன்ட்ட நீங்கள் ஒரு பொருள் எடுத்தாலும் சரி, ஒயிட் கலரில் எங்கேயுமே கிடைக்காதான் தங்கச்சி சொல்லுது பாருங்க.
ஒயிட் கலர்ல எங்கேயுமே கிடைக்காது. புட்டா புட்டா வச்சு எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க.
இவங்களுக்கு மட்டும் அந்த அங்கேருந்து இறங்கியிருக்கு. என்னப்பா எங்கேருந்து?
ஆமாங்கண்ணே. எங்க இருந்துண்ணே?
எங்கே? வானத்துலேருந்து. வானத்துலேருந்து இறங்கியிருக்காங்கக்கா. பொய் சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, தம்பி கொடுக்குற நைட்டியை பாருங்க. இங்கே இருங்க. இதே நூற்றி எண்பது ரூபாய்க்கு சூப்பரான நைட்டி. அப்படியே சூப்பரான நைட்டி, செம கலெக்ஷன், சூப்பர் டிசைன்.
எடுத்துருவோம் எடுத்துருவோம்.
வாங்க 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 வாங்க.
அம்மா போட்டோ எடுக்கணும். வாங்க எடுங்க அம்மா.
இந்தா இந்தா தங்கச்சி, இதே கொடுங்க.
ம் சரி சரி.
இது என்ன ரேட்டு?
இது வந்து உங்களுக்கு வந்து டூ ஃபிஃப்டி வரும் கஸ்டமர்.
டூ ஃபிஃப்டி, இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு சூப்பரான நைட்டி. எவ்வளவு
Two fifty only. X L size.
பாருங்கப்பா, இங்கிலீஷ் பேசுகிறதா டூ ஃபிஃப்டி ஒன்லியா. செம கலெக்ஷன். இங்கே இருங்க அக்கா, நைட்டியை பார்த்தீங்களா?
எது எல்லாம் எதுமா நல்லா இருக்குண்ணா?
செம்மையாக இருக்காக்கா. அட்டகாசமான கலரு, அற்புதமான டிசைனு. இங்கே பாருங்க, இந்த நைட்டியை பாருங்க. என்ன ரேட்டுப்பா?
இது டூ ஃபிஃப்டி தானே.
நீங்கள் கையில் வச்சுக்கிறது
நான் வச்சிருக்கிறது டூ ஃபிஃப்டி தான்.
சூப்பர் சூப்பர் கலர். இந்த இருங்க.
ம்
சரியா? கலெக்ஷன்ஸ் எல்லாமே பிரம்மாண்டமாக வந்திருக்கு. எங்கள் அக்கா அவங்க டக்கு டக்குன்னு எடுத்துக்கங்க. நைட்டி எல்லாம் உங்களுக்காக வந்திருக்கு. யாருக்கா வந்திருக்கு?
அக்காவுக்காக.
யார் அக்கா?
ஏன் அக்கா?
எங்கள் அக்கா.
சரி அம்மா அக்கா.
எங்கள் அக்காக்கா வந்திருக்கு. சூப்பர் கலெக்ஷன்ஸு. நம்ம அக்கா பங்கு போடுற பார்த்தீங்களா? இது வந்து திடீர்னு சூப்பராக இருக்கு. கலெக்ஷன்ஸு பிரம்மாண்டமாக இருக்கு பாருங்க. அங்கே இருங்க, ஜிப்பு வச்ச நைட்டி எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்தா இருங்க, ஜிப்பு வச்சு இங்கே இருங்க. சூப்பராக இருக்கா? செம்ம கலெக்ஷன்ஸு.
இங்க பாருங்கக்கா, வீ நைட்டி எவ்வளோ இருக்கு பாருங்க, ஜிப்பு வச்சு ரேட்டோட.
இங்கே பாருங்கக்கா, இதை பாருங்கக்கா, சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது பாருங்க கலெக்ஷன்ஸு.
இதை எடுங்க, நல்லா இருக்கும்.
இந்த நைட்டி பாருங்கள், இந்த நைட்டி பாருங்க, எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சூப்பர். என்ன ரேட்டுப்பா?
டூ ஃபிஃப்டி ஒன்லிண்ணா.
டூ ஃபிஃப்டி ஒன்லிண்ணா.
எஸ்
இந்தாங்க, செம கலெக்ஷன்ஸு, சூப்பர் டிசைன்ஸு. எங்கள் அக்கா உங்களுக்கு சூப்பர் சூப்பர் கலெக்ஷனாக வந்துருச்சு. வெயில் காலம் உங்களுக்கு பங்குனி சித்திரை என்னப்பா
எஸ் பங்குனி சித்திரை
இந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா வெயில் வந்து அதிகமாக இருக்கும். எப்படி இருக்கும்?
அதிகமாக இருக்கும்.
அதிகமாக இருக்கும். சரியா? சூப்பர் கலெக்ஷன்ஸு. இங்கே இருங்க, உங்களுக்கு நைட்டு எல்லாமே கேட்லாக் மாடலோடு இருக்கு பாருங்க. இதுதான் அந்த கேட்லாக் மாடல். இதை போட்டோம்னா நமக்கு இதே மாதிரி நல்ல ஒரு லுக்காக, ஒரு நீட்டாக, நல்ல ஒரு லுக்காக நீட்டாக. இங்கே இருங்க, இது தம்பி சோல்டர் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா? அந்த இருங்க பாருங்க,
அண்ணே இது வெறும் இரநூத்தி எழுபது ரூபா மட்டுமே இப்போ நாங்கள் காட்டுற கலெக்ஷன்.
சூப்பராக இருக்கும். கலெக்ஷன்ஸு பிரம்மாண்டமாக வந்திருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே இருங்க, இதுதான் இந்த டாக்டர்ஸு, அப்புறம் ஜட்ஜஸ்ஸு, அப்புறம்
எஸ், சார்ஜஸ், அப்புறம் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ்.
ஆமாம் ஆமாம் இன்ஜினியர்ஸு, இது எல்லாருமே இந்த மாதிரி விரும்பி எடுப்பாங்க. சரியா?
கண்டிப்பாண்ணே இந்த மாதிரி பேட்டர்ன் நிறைய பேருக்கு பிடிக்கும்.
டீச்சர்ஸு டீச்சர்ஸு என்னப்பா டீச்சர்ஸு எல்லாருமே வந்து விரும்பி எடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான பிரமாதமான நைட்டி கலெக்ஷன்ஸு நம்ம எல்லாருமே போடலாம்.
ஆமாம்,
சரியா? இந்தா இருக்கு பாருங்க,
பாந்தினி டைப்னே இந்த நைட்டிலாம்.
இந்த இருங்க அக்கா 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 இங்கே பாருங்க அக்கா, இந்த இருங்க, என்ன நைட்டியை பாருங்க, இந்த இருங்க, சூப்பராக இருக்கும்.
அதோட பாருங்க, இது அருமையாக இருக்கு பாருங்க.
இதுதான் சூப்பர், இதுதான் அருமை, இதுதான் சூப்பர், ரெண்டுமே நல்லா இருக்கு.
இதான் அருமை, இதான் சூப்பர். சரி, ரெண்டுமே நல்லா இருக்கு.
சூப்பர் கலெக்ஷன், சூப்பர் டிசைன்ஸு. இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு சூப்பரான நைட்டி, இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு சூப்பரான நைட்டி கலெக்ஷன். ஓகேவா? இங்கே பாருங்க, கொஞ்சம் இங்கே பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க, செம்மையாக இருக்காக்கா, சூப்பர் கலெக்ஷன்ஸ். இன்னொன்று பாருங்க, இந்த இருக்கு, இங்கே இருக்கு, இங்கே இருக்கு, இந்த கலரை பாருங்க, எங்கேயுமே கிடைக்காத கலரு. இந்தா இருக்கு பாருங்க கலெக்ஷனு.
நே சைடில் வேற இது அது வந்து இருக்குண்ணே, இந்த அமௌண்ட்.
என்னது சைடு பாக்கெட்டு அப்படி சொல்லுங்கள், சைடு இந்தா இருக்கு பாருங்க.
ஆ பாக்கெட், சைடு பாக்கெட், ஃபோன் வச்சுக்கலாம், அமௌண்ட் வச்சுக்கலாம், அப்புறம் எது வேணாலும் வச்சுக்கலாம்.
அப்புறம் அப்புறம் ஃபோனில் நம்ம வீடியோ பார்த்துக்கலாம்.
எஸ்,
வருண்ஜோதி டெக்ஸ் அப்படின்ற நம்ம சொந்தமாக யூடியூப் சேனல் இருக்கு இல்லையா, அந்த வீடியோஸை நம்ம பார்த்துக்கலாம். ஓகேவா? செம்ம கலெக்ஷனு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான நைட்டி கலெக்ஷன்ஸு. வெறும் முந்நூறுரூவா.
இப்போ பார்த்துக்கிட்டு இருக்க கலெக்ஷன் வந்து வெறும் முந்நூறுரூவா மட்டும்.
இது முந்நூறுரூவா. துணியை பாருங்கள், துணியை பாருங்கள், அந்த மாடலை பாருங்கள், அந்த தரத்தை பாருங்கள். ஓகே, எப்படி பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குது. செம்ம கலெக்ஷன்ஸ், சூப்பர் டிசைன்ஸ். நைட்டி ஃபுல்லாகவே பிரமாதமாக இருக்குக்கா. டக்கு டக்குன்னு வாங்க. இந்த கலெக்ஷன்ஸு உங்களுக்கு முந்நூறுரூவா தான். இந்த கலெக்ஷன்ஸு வெறும் முந்நூறுரூவா.
வெறும் முந்நூறுரூவா மட்டும்.
எவ்வளோ?
முந்நூறு.
இங்கே பாருங்கள்,
நைட்டி சூப்பராக இருக்குது சார், இங்கே கொடுங்க.
இந்த கலெக்ஷன்ஸு முந்நூறு, முந்நூற்றம்பது. இங்கே பாருங்கள்,
வாவ்,
எம்ப்ராய்டிங் மாடல்.
மயில் டிசைன்
இங்கே பாருங்கள், இது என்னது?
Embroidering model.
Embroidering model. ஓகேவா? சூப்பராக இருக்கா? எப்படி இருக்குது பார்த்தீங்களா? செம்ம கலெக்ஷன்ஸு, சூப்பர் டிசைன்ஸ். போங்க, நல்லா போகிறாங்க. நைட்டு என்ன செய்ய போகிறாங்க?
டைப் அதை எடு. Button model,
இங்கே பாருங்க, செம்மையான கலெக்ஷன்ஸ், சூப்பர் டிசைன்ஸ்.
இதுவும் பட்டன் மாடல் பாருங்க.
பட்டன் டைப்
இரநூத்தம்பது ரூபாய்க்கு நெக் டிசைன்ஸ் எல்லாமே மாறுது. சூப்பராக இருக்குது, கலர் கலராக இருக்குது, ஜிகு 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 ஜிகுன்னு இருக்குது. ஓகேவா? செம கலெக்ஷன்ஸ் பாருங்கள். இந்த நைட்டி எல்லாமே இரநூத்தம்பது ரூபா, முந்நூறுரூவா, முந்நூற்றம்பது ரூபா. உங்களுக்கு அஞ்சு நைட்டி பார்த்தீங்கன்னா நாலு நைட்டி வந்து நாலு நைட்டி வந்து உங்களுக்கு வந்து ஐநூறுரூவாயிலேருந்து நம்ம நைட்டி கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இதே மாதிரி கலெக்ஷன்ஸ் நிறையவே வரும். வர வர உங்களுக்கு வீடியோஸ் போட்டுகிட்டே இருப்பேன். இதுக்குன்னே வருண் ஜோதி டெக்ஸ் அப்படின்னு நம்ம சொந்தமாக யூடியூப் சேனல் வச்சுருக்கோம். அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. ஏன்னா அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும். தொடர்ந்து நீங்கள் அதை பார்த்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு உண்மையிலேயே ரொம்ப தோதாக இருக்கும். எங்கள் அக்கா அப்புறம் வந்துட்டாங்க பார்த்தீங்களா?
வாங்க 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 வாங்க.
சாப்பிட்டாரா இல்லையான்னு கேளுமா.
சாப்பிட்டீங்களா? சாப்பிடல.
சாப்பிடல, சாப்பாடு வாங்கிட்டு வா டக்குன்னு. இங்கே இருமா, சேலையில் பாரு, எல்லாத்துலையும் அள்ளி
என்ன என்ன இந்தாங்க அக்கா, சேலை அள்ளி போடுங்க.
அள்ளி போடு, அள்ளி போடு.
உங்களுக்கு பிடிச்ச சேலையை தான் கொண்டு வரேன்.
இந்தா இந்தா, ஆளுக்கு ஒரு டப்பா கொடு கையில். இந்தா இந்தா அள்ளுங்க அள்ளுங்க, சேலை அள்ளுங்க, சேலை எல்லாமே அள்ளுங்க.
கொண்டு வாங்க.
இந்த கொடுப்பா.
நிறைய அள்ளணும்,
ஆமாம், கொடுத்து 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 வரிசையாக கொடு. ஆளுக்கு ஒரு டப்பா வச்சு அள்ளி போட சொல்லுவான். இந்த சம்மருக்கு வந்து அப்படியே இந்த லீவு டைம் வேறு இருக்குதா, மக்கள் எல்லாமே அப்படியே சார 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 சாரா வந்து நம்மகிட்ட பர்ச்சேஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. ரேட் ரொம்ப கம்மி, அதே நேரத்தில் வந்து பொருள் வந்து நல்லா தரம். அந்த மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸு நிறையவே இந்த மாதிரி வந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு அஞ்சு பட்டு சேலை இப்படிலாம் கொடுக்குறோம். சில்வர் ஜரியிலேருந்து எல்லாமே நம்ம கொடுக்குறோம். எங்களால் வந்து கண்ட்ரோல் பண்ணி அவங்களுக்கு கஸ்டமர்ஸுக்கு நிறைய எடுத்து கொடுக்க முடியல. அதனால் என்ன செய்கிறாங்க அப்படின்னா அவங்கவுங்களா ஒரு அஞ்சு சேலை எடுத்துகிட்டு பணத்தை கொடுத்துட்டு போயிடுறாங்க. அந்த மாதிரி ஆப்ஷன்ஸு இருக்குது. என்ன இருக்குன்னா நம்ம வந்து ச எடுத்து கொடுக்குறதுக்கு ஆள் இல்லைன்னா என்ன செய்யலாம், அவங்களே எடுத்துகிட்டு அள்ளிட்டு போகலாம்.
அள்ளிட்டு போகலாம்.
காசை வந்து நீங்கள் கொடுத்துட்டு போயிடலாம்.
ஆமா, கண்டிப்பா கொடு.
ஜப்பான் மாதிரி பொருளை எடுத்துக்க, பணத்தை கொடுத்துக்கோங்க, அவ்வளோதான்.
எஸ்,
சரியா? கொடுத்துட்டு தான் போகணுமா? கொடுத்துட்டு தானே போவோம். என்னக்கா பார்த்தீங்களா? இந்த மாதிரி நிறைய வந்து மக்கள் வந்துக்கிட்டு இருக்காங்க. மக்கள் வந்து சந்தோஷமான மனநிலை எடுக்கிறாங்க அப்படின்னா என்ன காரணம்னா அன்பான உபசரிப்பு. அது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான பொருட்கள் வந்து நல்ல குவாலிட்டியாக கொடுக்குறோம். அதே நேரத்தில் வந்து உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு மிஸ்டேக் ஏதாவது இருந்தால் நாங்கள் எக்ஸ்சேஞ்சு இந்த மாதிரிலாம் பண்ணி கொடுத்துறோம். இந்த மாதிரி எல்லா ஆப்ஷன்ஸுமே நம்ம கடையில் இருக்குது. தொடர்ந்து மக்கள் நல்லாவே ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. மேலும் மேலும் நீங்கள் ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லி கேட்டு நன்றி, வணக்கம்.